காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை உட்பட நூற்று தொன்னூற்றி இரண்டு நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை மயிலாப்பூரில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி காட்டும் போராட்டம் நடத்திய நிலையில் தற்பொழுது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்பொழுது செல்வப்பெருந்தகை, பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட நூற்று தொன்னூற்றி இரண்டு நபர்கள் மீது போலீசார் மூன்று பிரிவுகள் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் பாலம் அருகே நேற்று சென்னை வந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து கருப்பு நிற புறாக்களையும் பறக்கவிட்டும் கருப்பு நிற பலூன்களை பறக்கவிட்டும் அமித்ஷா புகைப்படத்தை தீ வைத்து எரித்தும் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக போராட்டம் நடத்திய தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை உள்ளிட்ட நூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். அனுமதியின்றி கூடுதல், சென்னை மாநகர காவல் சட்டம் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் மயிலாப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது வழக்கு பதிவு செய்து வழக்கு பதிவு செய்திருப்பதாக மயிலாப்பூர் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அதாவது நேற்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்திய அடுத்து தற்போது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தது பரப தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.